காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள். காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை என்பதுதான் சி என் அண்ணாதுரை. பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். இவர் செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்தார். பச்சையப்பன் பள்ளியில் உயர்நிலைப் பள்ளியையும் பச்சையப்பன் கல்லூரியில் கல்லூரியையும் பயின்றவர். சிறுவயதிலேயே படிக்க முடியாத சில சூழல் இருந்தது. அன்றைய காஞ்சிபுரத்தில் நடராஜ முதலியாருக்கும் பங்காரம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர். தாயை சிறுவயதிலேயே இழந்ததால் அவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாயிற்று தந்தையார் அவர்கள். அதனால் அவர் சிற்றன்னையின் வளர்ப்பில் வளர்ந்தவர். தனது இளம் பிராயத்திலேயே ராணியம்மையை மணம் புரிய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். குரும் குடும்பத்தின் வறுமை காரணமாக பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தி நகராட்சி அலுவலகத்தில் ஊழியராக பணியில் அமர்த்தப்பட்டார். இளங்கலை ஆனர்ஸ் படிப்பை முடித்தவர். முதுகலையில் பொருளியல், அரசியல் போன்றவற்றை பச்சையப்பன் கல்லூரியில் படித்து தேர்ந்தார். தமிழ், ஆங்கிலம் போன்றவற்றை கற்றதினால், புலமை பெற்றதினால் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியில் அமர்த்தப்பட்டார். பிறகு நாளிதழ் துறைகளிலும் அரசியல் துறையிலும் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். சரளமாக ஆங்கிலம் பேசுவார் என்பதால் அந்த காலத்தில் ஆங்கிலம் பேசினால் கௌரவம் என்றிருந்த அந்த காலகட்டத்திலும் கூட ஆங்கிலம் பேச மறுத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள்.
தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவாற்றும் எழுதவும் வல்லவர். இவர் பல முற்போக்கு சீர்திருத்த நாடகங்களையும் எழுதியிருக்கிறார். அவற்றுள் மிக சொற்பமானது திரைப்படங்களாகவும் வெளிவந்திருக்கின்றது. தமிழ் திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியவரும் தன்னுடைய திராவிட சீர்திருத்த கருத்துக்களை அதன் மூலம் பரப்பிய முதல் தலைவர் இவர்தான். ஒரு தடவை சில இங்கிலாந்து மாணவர்கள் அண்ணாவை ஏளனம் செய்வதற்காக because, அதாவது ஏனென்றால் என்ற வார்த்தை மூன்று முறை வருகின்றது போல ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார். அதற்கு அவர் ஒரு வாக்கியத்தை சொல்ல சொல்லும்போது, no sentence can end with because, because because is a conjunction. எந்த தொடரிலும் ஏனென்றால் என்பது வாராச்சொல், ஏனென்றால் அது இணைப்புச் சொல் என்ற பொருள்பட கூறி அதிசயிக்க வைத்தார். பெரியார் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திராவிட கட்சியில் முன்னராக இருந்த நீதி கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். பெரியாரின் தனி திராவிட நாடு கொள்கையின் காரணமாக தன்னை விட வயதில் இளையவரான மணியம்மையை திருமணம் செய்து கொண்டதால் அங்கிருந்து விலகி திராவிட கழகத்தின் முக்கிய உறுப்பினர் பலருடன் வெளியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய இயக்கத்தை தோற்றுவித்தார். ஆளும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் பல்வேறு காலகட்டங்களில் ஈடுபட்டு அந்த ஆட்சியை எதிர்க்கலானார். இறுதியில் அறுபத்தி ஐந்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டங்களில் மிக தீவிரமாக ஈடுபட்டார். இந்தி எதிர்ப்பு போராட்டங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டதன் விளைவாக மக்கள் ஆதரவை பெற்றார். அவரது கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகமும் அபரிமிதமான வரவேற்பை பெற்றது. அண்ணா இந்து குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட கோட்பாடு சமயம் சாராதவராக இருந்தார். அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டை வெளிப்படுத்தினார். கடவுள் ஒன்று என்று வாதாடுபவர். நான் எப்போதுமே கடவுளின் உண்மையான நம்பிக்கையுடன் வாதாடுபவன் என்று ஒரு நேர்காணலில் அவர் கூறியிருக்கிறார்.
நான் எப்போதுமே கடவுளிடம் உண்மையான நம்பிக்கையுடன் வாதாடுபவன் என்று கூறியிருக்கிறார். அறிஞர் அண்ணா அவர்கள் மூட நம்பிக்கை, சமையல் சுரண்டல்களை பலமாக சாடினார். அவர் என்றுமே சமூக தத்துவார்த்தங்களில் தலையிட்டதோ ஈடுபட்டதோ கிடையாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று அறிஞர் அண்ணா அவர்கள் கல் தனது கட்சியின் மிக முக்கியமான கொள்கையாகவும் முழக்கமாகவும் அவரது கட்சியின் பண்பாடாகவும் கொண்டிருந்தார். பொது வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான மூன்றாகவும் அதை கொண்டிருந்தார். அண்ணா அவர்கள் அரசியலில் ஈடுபாட்டு கொண்டு நீதி கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கம், பின்னாளில் இது அரசியல் கட்சியாக Sir P T Thyagarayar, M Nair, T M Nair தலைமையில் துவங்கப்பட்டது. இந்த கட்சி பின்னர் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று பெயரிட்டப்பட்டு பின்பு அது நீதி கட்சியாக மாறியது. இந்த கட்சிதான் சென்னை ராஜதானியில் சுயாட்சி முறையை பின்பற்றி முப்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரசால் தோற்கடிக்கப்படும் வரை ஆட்சியில் இடம்பெற்றிருந்தது. அந்த நேரத்தில் அண்ணாதுரை நீதி கட்சியில் பெரியாருடன் இருந்தார். பெரியார் அப்போது நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றிருந்தார். அண்ணா அவர்கள் நீதி கட்சியில் பத்திரிகையின் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்று பின்பு விடுதலை, அதன் பிறகு துணை பத்திரிகையாக குடியரசு பத்திரிகைக்கு ஆசிரியரானார். பிறகு தனியாக திராவிட நாடு என்ற தனி நாளிதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பெரியார் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றி ஆரம்பித்தார். திராவிடர் கழகம் ஜனநாயகமான தேர்தலில் பங்கு கொள்ளாமல் விலகி நிற்கும் என்று பெரியார் அறிவித்ததை தொடர்ந்து அண்ணா அவர்கள் அவரது கருத்துக்களில் முரண்பட்டு இதன் வெளிப்பாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் அவர் பங்கெடுக்கவில்லை. அது மட்டுமன்று, பெரியாரது தேர்தலில் பங்கு பெறுவதால் பகுத்தறிவு, சுயமரியாதை, தீண்டாமை ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு போன்ற கொள்கைகளுக்கு போராட முடியாத நிலைமை ஏற்படும் என்று பெரியார் ஒதுங்க, மேலும் தன்னை விட நாற்பது வயது இளையவரான மணியம்மையை திருமணம் புரிந்து கொண்டதால் அண்ணா அவர்கள் ஆதரவாளர்களுடன், பெரியாரின் ஆதரவாளர்களுடன் வெளியேறினார். திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்தவர்களுடன் இணைந்து புதிய கட்சி துவங்க முடிவெடுக்கப்பட்டு அதன்படி அந்த கட்சிக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பெயர் சூட்டினார். அண்ணாதுரை ஏழைகள் மற்றும் கீழ்த்தட்டு ஜாதி வகுப்பினரின் சமூக உரிமைக்காக பாடுபட்டவர். அமரி அபரிமிதமான செல்வாக்கை வெகு விரைவிலேயே பெற்றார்.
தேர்தல் அரசியலில் ஆர்வம் கொண்ட திமுக பங்கெடுத்த முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே பதிமூன்று இடங்களை கைப்பற்றி மக்களிடம் அமோக வரவேற்பை பெற்று முதன்மை முதன்மைக்கு வர சூழலை ஏற்படுத்தியது. அறுபத்தி ரெண்டில் அண்ணா மாநிலங்களவையில் திராவிடர்கள் தங்கள் சுயமரியாதையை காத்து கொள்ள விரும்புகின்றனர், நாங்கள் கோருவது தென்னிந்தியா என்ற தனி நாடு என்று உரையாற்றினார். இந்தியா மொழிவாரி மாநிலமாக மொழிகளுக்கு முக்கியத்துவம் வரும் வகையில் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என்ற ராஜதானியிலிருந்து மொழி வாரியாக பிரிக்கப்பட்டு தமிழர்கள் பகுதி மட்ராஸ் மாநிலமாக மாறியது. இதன் உண்மையை அறிந்த, உள்ளார்ந்த உண்மை அறிந்த அண்ணாதுரை திராவிட நாடு திராவிடர்களுக்கே என்ற கோரிக்கையை கைவிட்டு தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்று மாற்றியமைத்தார். தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்று முதன் முதலில் குரல் கொடுத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அன்று மத்திய அரசின் இணக்கமான ஆதரவை தென்னிந்திய மாநிலங்கள் பெறும் விதமாக தன்னுடைய மாநில சுயாட்சி கொள்கையை வலியுறுத்த ஆரம்பித்தார். திராவிட நாடு என்பது எங்களது தனி கொள்கை. அவற்றை பேச எழுத உகந்த சூழ்நிலை இப்போது இல்லை. நாங்களே நாட்டின் நிலைமை அறிந்து எழும் விளைவுகள் விளைவுகள் அறிந்தும் கைவிட்டோம். அக்கட்சியை அவற்றிலிருந்து விலக்கி கொண்டபோது அக்கொள்கை பரவவோ மீண்டும் எழுதவோ வாய்ப்பில்லை என்று கூறியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அண்ணாதுரை வழிகாட்டுதலின்படி திமுக மூன்று கண்டன தீர்மானங்களை முன்மொழிந்தது. அவற்றில் ஒன்று, இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மதராஸ் மாநில தலைவர்களின் மொழிக் கொள்கையை இழிவுபடுத்துகின்ற செயலை முதன் முதலில் கண்டனம் தெரிவித்தது அண்ணா அவர்களின் முதல் கொள்கை. அடுத்து மாநில முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி அறிமுகப்படுத்திய குலக்கல்வி தொழிலை மறைமுகமாகவும் நேரடியாகவும் எதிர்த்தார். அதற்கு ஒரு கண்டனத்தை தீர்மானத்தை ஏற்படுத்தினார். இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டது குறித்து, இந்தி பொது மொழியாக ஆக்கப்பட்டது, அது பெரும்பான்மை மக்களால் பேசப்படுவதால் ஏன் புலி மட்டும் தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டது? உண்மையில் பெரும்பான்மையாக இருப்பது எலிதானே என்று கூறியவர். ஏன் மயில் தேசப்பட்டது? உண்மையில் பெரும்பான்மை பறவை காகம்தானே. தமிழ் மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாகும் வரை எனக்கு உண்மையான திருப்தி கிடையாது. இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் இந்தியை ஏன் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும்? இந்தி திணிப்பை, கட்டாய திணிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் அறுபதுகளில் எதிர்த்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதற்காக இந்தி எதிர்ப்பு மாநாடை ஏற்படுத்தினார். சட்டமன்றத்தில் அண்ணாதுரை எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் ஆளுங்கட்சியாக இருந்தபோதும் அவர் பணி சிறந்ததாகவே கருதப்பட்டது. அதனால்தான் அவர் பேரறிஞர் என்ற பெயர் பெற்றார். தமிழ்நாடு பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் பங்கு பெற்ற திமுக கழகம் வெற்றி பெற்று திராவிட ஆட்சியை தமிழகத்தில் அமைத்து அறுபத்தி ஏழில் இளைஞர்கள் அதிகம் கொண்ட ஒரு சட்ட சபையாக விளங்கியது. தமிழ், ஆங்கிலம் என்ற இருமொழி சட்டங்களை உருவாக்கி தமிழ், இந்தி, ஆங்கிலம் என்ற மும்மொழி கொள்கையை அவர் முடக்கினார். ஆட்சி ஏற்பட்டதும் சுயமரியாதை கல்யாணத்தை ஏற்படுத்தியவர். மதராஸ் மாநிலம் என்று என்பதை மாற்றி சென்னை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாறில் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்காத இடம் பெற்றார். மக்கள் பேராதரவை பெற்றிருந்தும் கூட இரண்டு ஆண்டுகள் மட்டுமே பதவியில் இருக்க முடிந்தது. ஆம், அதற்கு காரணம் புற்றுநோய்க்கு ஆளான அவர் பிப்ரவரி அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் உலக வாழ்க்கை முடித்து கொண்டார். அவரின் இறுதி ஊர்வலம் கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெறுகிற அளவில் திரளாக மக்கள் கலந்து கொண்டனர்.